ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. பொதுவாகவே இங்கே மூட் ஸ்விங்ன்றது வந்து பெண்களுக்கு மட்டும்தான் அப்படின்றத ஒரு கருத்து வந்து பரவலாகவே எல்லார்கிட்டையும் இருந்துட்டு வந்திருக்கு இல்லைங்களா? என்னையும் சேர்த்து தான் சொல்லிட்டு இருக்கேன். இது வரைக்குமே நானுமே அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். மூட் ஸ்விங்கிறது வந்து பெண்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது அப்படி இல்லைங்க. மூட் ஸ்விங்கிறது வந்து எல்லாருக்குமே பொதுவான ஒரு கருத்து தான். பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் மூட் ஸ்விங் வரலாம், முதியவர்களுக்கும் மூட் ஸ்விங் வரலாம், குழந்தைங்களுக்கு கூட மூட் ஸ்விங் வரலாம். குழந்தைங்கன்னா பிறந்த குழந்தைங்க சொல்லலை, ஒரு டாட்லர் சொல்லுவாங்க பாருங்க, வளரும் பருவத்தில் இருக்கிற குழந்தைங்க, அவங்களுக்கு மூட் ஸ்விங் வரலாம். டீனேஜில் இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு கேட்கவே வேண்டாம், மூட் ஸ்விங்கோ ஸ்விங்கு தான், சரிங்களா? இப்போ அந்த மூட் ஸ்விங்னா என்னங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். பெண்களுக்கு சொன்னேன், குறிப்பாக பெண்களுக்கு தான் மூட் ஸ்விங் வரும்னு சொன்னேன் இல்லைங்களா? கண்டிப்பாக முக்கால்வாசி எல்லாரையும் நம்ம ஒரு மொத்தத்தில் நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம்னா, பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம்னா பெண்களுக்கு தான் மூட் ஸ்விங் அதிகம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் நினைக்கிற காரணம் உண்மைதான். அதாவது அவங்களுக்கு வந்து மாதவிடாய் பீரியட் சொல்லுவோம் இல்லைங்களா, பீரியட்ஸ், பிஎம்எஸ் சொல்லுவாங்க, ப்ரீ மென்சுரல் சிண்ட்ரோம் இது பேர். அதுக்கு ப்ரீ மென்சுரல் சிண்ட்ரோம்னாக்கா மாதவிடா வரதுக்கு முன்னாடி ஒரு சில உடல் உபாதைகள்லாம் பெண்களுக்கு ஏற்படும். அந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து மூட் ஸ்விங்கு. மூட் ஸ்விங்னா என்னதுங்க? மனநிலை மாற்றம். அதாவது அந்த பிஎம்எஸ் சொன்ன பாருங்க, ப்ரீ மென்சுரல் சிண்ட்ரோம், அந்த பீரியட் வரதுக்கு முன்னாடி தான், அந்த பீரியட் ஸ்டார்ட் ஆக முன்னாடி தான் அவங்களுக்குள்ள உடல் உபாதைகள் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். உடல் உபாதைகள் மட்டும் இல்லைங்க, மனநிலை மாற்றங்களும் ஏற்படும். இதுதான் இது வந்து ப்ரீமென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம் சொல்றாங்க. இதே வந்து மாதவிடாய் நின்று போன காலத்துல மெனோபாஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெண்களுக்கும் இந்த மாதிரி ஒரு மூட் ஸ்விங் அதிகமாக இருக்கும். இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் வந்து ஹார்மோன்ஸ் தாங்க. ஹார்மோனல் இன்பேலன்ஸ் சொல்லுவாங்க. அதுதான் ரொம்ப இதுக்கு அடிப்படையான காரணம். இந்த ஹார்மோன்ஸ் வந்து பெண்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, ஹார்மோனல் இம்பேலன்ஸு எல்லாருக்குமே உண்டுங்க. ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உண்டு, முதியவர்களுக்கும் உண்டு, குழந்தைங்களுக்கும் உண்டு. இது நமக்கு எப்படி எல்லாருக்கும் எப்படி எப்படி அந்த மூட் ஸ்விங் வருதுன்றதை நான் சொல்ல வரேன். நான் ஃபர்ஸ்ட் லேடிஸ்க்கு சொல்லிட்டேன் இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு பீரியட்ஸ் வர முன்னாடியும் இல்லை மெனோபாஸ் பீரியட்லையும் இந்த மாதிரி ஒரு மூட் ஸ்விங் வர்றது சகஜம்தான். ஆனால் இந்த மாதிரி மூட் ஸ்விங் வரும்போது தான் வீட்டில் அவங்களுக்கு மனநிலை மாற்றங்கள் வருதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? என்ன மாதிரி மனநிலை மாற்றங்கள் வருது? உடம்புல பெயினாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து இரிட்டேட்டிங்காக ஒரு எரிச்சலோட பேசுவாங்க, சில சமயம் வந்து கோவமாக கத்துவாங்க. இதெல்லாம் வந்து டெம்பரவரி தான், டெம்பரவரி தான். இதுக்காக டாக்டர்கிட்ட போகணுங்கிற அவசியம் இல்லை. இது டெம்பரவரி ஃபேஸ் தான். அந்த பீரியட்ஸ் இருக்கிற காலகட்டம் வரைக்கும் அவங்களுக்கு அந்த மூட் ஸ்விங் இருக்க தான் செய்யும். இப்போ அந்த நேரத்தில் தான் நம்ம வந்து எல்லாருமே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அந்த அந்த ஒரு ஒரு பெண்மணி இருந்தால் அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணணும். இதுக்கு தாங்க அந்த காலத்தில் ஜாயிண்ட் ஃபேமிலியிலலாம் வந்து யாராவது இந்த மாதிரி ஒரு சமயம் ஏற்பட்டா, மாதவிடாய் பீரியட்ஸ் டைம் ஏற்பட்டோம்னா அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடுங்களில் ரெஸ்ட் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு உடல் சம்மந்தப்பட்ட சில கஷ்டங்களும் அவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அதே போல் மன உளைச்சலும் இருக்கும். மனசுனாக்க நான் சொல்ல வந்தது இந்த இரிட்டேஷன், கோபம் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் அவங்களுக்கு சகஜமாக தான் இருக்க செய்யும். இதுக்கெல்லாம் ரெஸ்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த காலத்துலலாம் வந்து பெண்களுக்கு அந்த டைம் வந்து ரெஸ்ட் கொடுப்பாங்க. அந்த காலத்தில் ஜாயிண்ட் ஃபேமிலியில் பெண்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும், அந்த நாள் பீரியட்ஸ் முடியிற வரைக்கும் அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்ல விஷயங்க, இது போற்றத்தக்க வேண்டிய விஷயம், வரவேற்க வேண்டிய விஷயங்கள். ஆனால் நம்ம யாராவது அதை வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யாராவது அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா? இல்லைங்களே. எல்லாரும் ஜாயிண்ட் ஃபேமிலி வேண்டான்னு ஓடுறாங்க. ஜாயிண்ட் ஃபேமிலி இருந்தான்னா அவங்க யாராவது ஒருத்தர் வந்து அந்த பீரியட்ல பேலன்ஸ் பண்ணுவாங்க. ஒரு குடும்ப தலைவிக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும்போது அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு மற்றவங்க வந்து பேலன்ஸ் பண்ணுவாங்க. நம்ம தான் ஜாயிண்ட் ஃபேமிலியே வேண்டான்னு சொல்லிட்டோம் இல்லைங்களா? ஜாயிண்ட் ஃபேமிலி வேண்டான்னு சொல்லிட்டு நியூக்ளியர் ஃபேமிலிக்கு வந்தோம். நியூக்ளியர் ஃபேமிலினா மாமனார் மாமியார், கணவன் மனைவி, குழந்தை அப்படின்னு ஒரு நியூக்ளியர் ஃபேமிலி இருக்கும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அந்த நியூக்ளியர் ஃபேமிலி கூட எப்படி மாறிடுச்சுனாக்கா ஹஸ்பண்ட், ஒய்ஃப், குழந்தைங்க, இவ்வளோதாங்க நியூக்ளியர் ஃபேமிலி. அதில் கூட அவங்க நியூக்ளியரா இருக்கிறாங்க, தனித்தனியாக இருக்கிறாங்க. எல்லார் கையிலையும் ஒரு மொபைல் வச்சுட்டு தனித்தனியாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அது என்ன நியூக்ளியர்? எல்லாரும் நியூக்ளியர் ஃபேமிலிலையும் எல்லாரும் நியூக்ளியரா இருக்கிறாங்க. இந்த டைமுக்கு சொன்னால் நல்லதுன்றதால நான் சொல்கிறேன். அவங்களுக்கு இப்போ வந்து அந்த இடத்துல ஒரு யாராவது ஒருத்தர் புரிஞ்சிக்கிற அளவுக்கு வீட்டில் ஒருத்தர் இருந்தாங்கனாக்கா அந்த பீரியட்ல வந்து அவங்களுக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து இப்போ ஜாயிண்ட் ஃபேமிலி ஏன் சொன்னேன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி பீரியட்லலாம் அவங்களுக்கு லேடிஸ்க்கு ரெஸ்ட் கொடுப்பாங்க அப்படின்றதுக்காக தான் நான் சொல்ல வந்தேன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி எல்லாருமே வேலைக்கு போகிறோம். ஸோ இந்த பீரியடில் லேடிஸுங்க என்ன பண்ணுறாங்க, வீடையும் பார்த்துக்கணும், ஆஃபீஸ் வேலையும் பார்த்துக்கணும், அதே நேரத்தில் இந்த மென்சுரல் சைக்கிள் வருது பாருங்கள், அதையும் அவங்க ஃபேஸ் பண்ணணும். அப்போ தான் அவங்களுக்குள்ள நிறைய மூட் ஸ்விங் வருது, கோவம், எரிச்சல், ஃப்ரஸ்ட்ரேஷன் இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டு வீட்டில் பிரச்சனைகள் ஆரம்பிக்கிறதுக்கும் இது ஒரு காரணம் தாங்க. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா கண்டிப்பாக அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தர் வீட்டில் இருந்து ஆகணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது பெண்களுக்கு உரிய மூட் ஸ்விங் சொல்லிட்டேன். இப்போ ஆண்கள் எடுத்துக்கலாம். ஆண்களுக்கு எப்படி மூட் ஸ்விங் வருது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லைங்களா? ஆண்களுக்கும் மூட் ஸ்விங் வரும். எப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ பாருங்கள், அவங்க வந்து ஆஃபீஸ் போகிறாங்க, ஆஃபீஸில் எல்லாரும் மீட் பண்ணுறாங்க. அங்கே ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும் அவங்களுக்கு. அந்த சேலஞ்சிங் டாஸ்க்கை அவங்க ஃபேஸ் பண்ணும்போது எல்லா வேலையும் நம்ம மேலேயே சுமத்துறாங்கன்ற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், ஒரு இரிட்டேஷன், எல்லாமே அவங்க தலையில் விழுதுன்ற ஒரு கோபம், இதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு ஒரு மூட் ஸ்விங் வரும். அந்த மூட் ஸ்விங்கோட, கோவத்தோட, எரிச்சலோட வீட்டுக்கு வரும்போது டிராஃபிக்கில் மாட்டிப்பாங்க. அந்த டிராஃபிக்கில் என்ன ஆகும், நல்ல மணிக்கணக்காக அந்த டிராஃபிக்கில் இப்போலாம் நம்ம கேட்கவே வேணாம். டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம்னா எத்தனை பேர் நம்ம வண்டிக்குள்ளே உட்காந்துட்டு கத்துறோம் இல்லைங்களா? நம்மளே சம்டைம் இரிட்டேட் ஆகிடுறோம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு வரும்போது டிராஃபிக்கில் மாட்டிக்கும் போது அவங்க இந்த மாதிரி ஒரு எரிச்சல் மறுபடியும் வந்து கொஞ்சம் added fuel to the fire மாதிரி ஆகிடும் இந்த டிராஃபிக் ஜாம். ஸோ அந்த ஒரு எரிச்சலோட வீட்டுக்கு வந்தாக்கா அந்த கோபம், அந்த எரிச்சல், ஆஃபீஸில் நடந்த சம்பவங்கள், டிராஃபிக் ஜாம், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு இரிட்டேஷன், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், அதுதான் அவங்களுக்கு ஒரு மூட் ஸ்விங். ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வரேங்க. இதை தவிர வேற ஏதாவது ப்ராப்ளம் கூட இருக்கலாம். அது வந்து அவங்களுக்கும் ஒரு மனநிலை மாற்றம், அதாவது மூட் ஸ்விங் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இது வந்து ஜென்ஸுக்கு நான் சொல்லிட்டேன். அடுத்தது முதியோர்கள் எடுத்துக்கலாங்க. முதியோர்கள் எடுத்துக்கும் போது பார்த்துக்கோங்க, முதியோர்களுக்கு எடுத்துக்கும் போது நிறைய நம்ம சொல்லலாம். அதாவது ஃபிசிக்கல் ப்ராப்ளம். ஃபர்ஸ்ட் முதியோர்களுக்கு வயது ஆகும்போது உடம்புல சில உபாதைகள்லாம் வர ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அப்போது அவங்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்படும் போது அதில் ஏற்படுற ஒரு பெயின், மனநிலை மாற்றங்கள் ஏற்படலாம். அது உடல்நிலை வந்து சரியில்லாததால அவங்க சில மெடிக்கேஷன்ஸ் எடுத்துப்பாங்க இல்லைங்களா? அந்த மெடிக்கேஷன் எடுத்துக்கிறதால சில சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வரும். அந்த சைடு எஃபெக்ட்ஸ் அதை அவங்க ஃபேஸ் பண்ணும்போது ஒரு மன எரிச்சல், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், ஒரு கோபம் அவங்களுக்கும் வர ஆரம்பிக்கும். அடுத்தது ஸ்லீப்லெஸ்னஸ், தூக்கம் சரியா இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், இதெல்லாம் வந்து மனநிலை மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு காரணமாக அமையுது. அடுத்தது பாருங்க, மென்டல் ஹெல்த் சொல்லுவாங்க இல்லையா, நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. அதாவது அல்சிமர், டிமென்ஷியா, இதெல்லாம் வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட இது, இதெல்லாம் பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு மனநிலை மாற்றங்கள் ஏற்படுதுங்க. மூட் ஸ்விங் அவங்களுக்கும் ஏற்படும். அது மட்டும் கிடையாதுங்க, முதியவர்கள், இப்ப இருக்கிற முதியவர்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா தனியா தாங்க இருக்கிறாங்க. எந்த வீட்டுக்கு நீங்க போனாலும் சரி முதியவர்கள் தனியா தான் இருக்கிறாங்க. லோன்லினஸ் நிறைய இருக்கிறதால அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்படுது. மன உளைச்சல் ஏற்பட்டு அது ஒரு டிப்ரெஷன் கொண்டு போய் விட்டுட்டு அதனால அவங்களுக்கு வந்து மூட் ஸ்விங் ஏற்படுறதுக்கு காரணமா இருக்கு. இப்ப முதியவர்களுக்கான மூட் ஸ்விங் பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம பார்க்க போறது குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களுக்கு என்னங்க மூட் ஸ்விங் வரப்போகுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதாவது குழந்தைங்க மழலை பருவத்துல இருந்து அப்படி வளர்ந்து வர டாட்லர் வளரும் பருவம் இருக்குங்களா, 7ல இருந்து 9 வயசு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு சேஞ்சஸ் நீங்க பார்க்கலாம். நீங்க நல்லா அப்சர்வ் பண்ணுங்க. அதாவது அவங்க கேட்டதை வாங்கி கொடுக்கலாம், கோவப்படுவாங்க, நம்மளை ரொம்ப எரிச்சல் படுத்துவாங்க, அடம் பிடிப்பாங்க. இதெல்லாம் வந்து மூட் ஸ்விங் தான். இது வந்து குழந்தை பருவத்துல, அதாவது வளரும் பருவத்துல சொல்லிட்டேன். இந்த டீனேஜ் பருவம்னு சொல்றோம் பாருங்க, அவங்க டீன்ல வராங்க பாருங்க, இளமை பருவம், அடலசன்ட் பீரியட்ல வராங்க பாருங்க, அந்த பீரியட்ல இந்த மூட் ஸ்விங் வந்து நிறைய இருக்கும். அது பொன் பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே, ரெண்டு பாலருக்குமே இந்த மூட் ஸ்விங் அதிகமா இருக்கும் அந்த பீரியட்ல. காரணம் ஹார்மோனல் இம்பேலன்ஸ். அதாவது ஹார்மோன்ஸ்னா சுரபிகள், நம்ம உடம்புல சுரபிகள் நிறைய இருக்குங்க. அது வந்து இம்பேலன்ஸ்டா இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. அது கொஞ்சம் தாறுமாறா இருக்கும்போது, இம்பேலன்ஸா இருக்கும்போது அப்போதான் வந்து இந்த மூட் ஸ்விங் எல்லாம் வர்றதுக்கான காரணங்கள் அதுதான். அதாவது அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸால தான் அடலசன் பீரியட்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆண் பெண்ணுக்கும் ஒரு ஈர்ப்பு உண்டாகுது அவங்களுக்குள்ள. அதெல்லாம் கூட இம்பேலன்ஸ் தான், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான்.
அதுக்கு மட்டும் அவங்களுக்கும் வந்து எதனா கிடைக்கலன்னா சோர்ந்து போயிடுவாங்க. நம்ம வந்து நம்ம விருப்பப்பட்டு நம்ம கிடைக்கலையே, அவங்க விருப்பப்பட்டவங்க நம்ம கிட்ட பேசலையே அப்படின்னு ஒரு இன கவர்ச்சி மூலமா அவங்களுக்கு சில ப்ராப்ளங்கள் அவங்க ஃபேஸ் பண்ணலாம். அதனால அவங்க டிப்ரெஷனுக்கு போகலாம். அதனால அவங்க யார்கிட்டயும் பேசாம அலூஃபா இருக்கலாம். சில பேர் ஹைப்பரா இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு டிஃபரன்ஸ் எல்லாம் நீங்க வந்து இந்த டீனேஜ் பருவத்துல நீங்க பார்க்கலாம். இது காரணம் வந்து மூட் ஸ்விங் தான், அதாவது மனநிலை மாற்றம். இப்போ இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த மனநிலை மாற்றம் மூட் ஸ்விங்ன்றது எல்லாருக்குமே பொதுவானது, பெண்களுக்கு மட்டுமல்ல, எல்லா வயதினருக்கும், ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து இந்த மூட் ஸ்விங்ன்றது சகஜமான ஒரு வார்த்தையா தான் போயிடுச்சு. ஆனா பெரும்பாலும் இந்த மூட் ஸ்விங்ல அவதிப்படுறது பெண்கள் தான். அதுக்கு தான் நான் காரணம் சொன்னேன் இல்லைங்களா, மென்ஸ்ட்ரல் சைக்கிள் ஆரம்பிக்க முன்னாடி, அதுக்கப்புறம் ஒரு கால வயதுக்கு 50 வயதுக்கு மேல மெனோபாஸ் சொல்லுவாங்க, மாதவிடாய் நின்று போயிடும். அவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்ம வந்து வீட்டில் இருக்கிறவங்க அனுசரிச்சுட்டு போகணும். இவங்க இந்த லேடிஸ் வந்து இந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றாங்க, ஸோ இந்த டைம்ல அவங்க இப்படிதான் இருப்பாங்க. நாம தான் வந்து புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க கூட இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அதை வெளியில வர்றதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணணும். இதே போல ஆண்களுக்கும் சில ப்ராப்ளங்கள் இருக்கு சொன்னேன் இல்லைங்களா. இரிட்டேஷன், வெளியில போயிட்டு வரவங்களுக்கு டிராஃபிக்ல வண்டி ஓட்டிட்டு போறாங்க, பட் அதே மாதிரி ஆஃபீஸ்ல சில சேலஞ்சஸ் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியதா வரும், வெளியில எல்லாருக்கிட்டையும் சில விஷயங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியதா வரும். இந்த மாதிரி ஒரு இரிட்டேஷனோட அவங்களுக்கு வரும்போது நாமளும் அவங்களுக்கு அந்த ஒரு ஸ்பேஸ் கொடுத்து அவங்க அந்த மூட் ஸ்விங்லேருந்து வெளியில வர்றதுக்கு நம்மளும் எல்லாருமே ட்ரை பண்ணணும். அதே தான் குழந்தைங்களுக்கும் நான் சொல்ல வரேன். குழந்தைங்க அந்த மாதிரி அடம் பிடிக்கும் போது நம்ம ஆறுதலாக குழந்தைங்களை உட்கார வச்சு அவங்க தட்டி கொடுத்து இதெல்லாம் மெதுவாக பார்த்துக்கலாம். எந்த விஷயமா இருந்தாலுமே அவங்களுக்கு நம்ம வந்து ஈஸியாக நம்ம அவங்கள நார்மல் ஸ்டேஜ்க்கு கொண்டு வந்துடலாம், இந்த மூட் ஸ்விங்லேருந்து வெளில கொண்டு வந்துடலாம். சேம் திங் டீனேஜ், இது ரொம்ப முக்கியமான பருவங்க. இந்த பருவத்தில் தான் அம்மா அப்பாங்க பேரண்ட்ஸுங்க வந்து ரொம்ப கண்ணும் கருத்தமாக அந்த பசங்களை பார்த்துக்கணும். ரொம்ப குரூஷியல் பீரியடு, டிரான்சிஷன் பீரியட்னு சொல்லுவாங்க. அதாவது பாலர் பருவத்திலேருந்து அவங்க வந்து அடலசன்ட்டுக்கு போகிறாங்க. இந்த அடலசன்ட்டை பற்றி நான் இன்னொரு வீடியோ போடுறேன், அது இப்போ பெருசாக சொல்ல வேண்டாம். இந்த ஒரு பாலர் பருவத்திலேருந்து அவங்க வந்து டீனேஜுக்கு போகிறாங்க பாருங்க. இந்த பீரியட் வந்து ரொம்ப குரூஷியல் பீரியடு. இந்த டைமில் தான் பேரண்ட்ஸுங்க வந்து குழந்தைங்களை ரொம்ப அப்சர்வ் பண்ணணும், கண்காணிக்கணும். கண்டிப்பாக இருக்கணும், ஆனால் அது அதிகமாக அளவுக்கு மீறி இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இருக்கணும், ஆனால் அவங்க மேலே ஒரு நம்ம கண் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து நல்ல வழியில் போனால் பிரச்சனை இல்லை, தீய வழியில் போயிட்டாக்கா நமக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, குழந்தைங்களோட எதிர்காலமே போயிடும். அதனால இந்த பிரச்சனைகள், இந்த மூட் ஸ்விங்லாம் வர்றதுக்கு என்ன காரணம்? Hormones, hormonal imbalance.
ஹார்மோன் சுரபிகள்னு சொல்லுவாங்க. அதே போல் முதியவர்கள் பாவம், அவங்க வயதான காலத்தை தனியாக விடப்பட்டால் கண்டிப்பாக இதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. டிப்ரெஷன் வரும், ஸ்லீப்லெஸ்னஸ் இருக்கும், ஆங்ஸைட்டி இருக்கும், அதுக்கு பெயின் இருக்கும், உடல் அளவிலும் பெயின் இருக்கும், மனதளவிலும் பெயின் இருக்கும். இதெல்லாம் வந்து எல்லாருமே இது வந்து டீம் ஒர்க்கு. ஆக்சுவலாக இந்த மூட் ஸ்விங்லேருந்து வெளியில் ஒவ்வொருத்தரும் வெளியில் வரணும்னா எல்லாருமே ஜாயின் பண்ணி ஒரு டீமாக ஒர்க் பண்ணாதாங்க ஒவ்வொருத்தரும் அழகாக வெளியில் வர முடியும் இந்த மூட் ஸ்விங்லேருந்து. இது ஆக்சுவலாக அது ஒரு டீம் ஒர்க். நம்ம ஆஃபீஸில் மட்டும்தான் டீம் ஒர்க் பண்ணுறோம். வீட்டில் அப்படி யாராவது இருக்கிறோங்களா? இல்லை. வீட்டில் யாரும் நம்ம டீமே கிடையாது. எல்லாருமே மூலை மூலைக்கு ஒவ்வொருத்தர் ஃபோனை வச்சுட்டு உட்காந்துக்கிறோம், சாப்பிட்றதுக்கு மட்டும் வரோம் இல்லைங்களா? ஸோ இந்த காலம்லாம் மாறணும். இதை பற்றி ஒரு awareness நம்ம கொடுக்கணும். இந்த மூட் ஸ்விங்கை பற்றி ஒரு awareness கொடுக்கணும். இது பெண்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினச்சிருந்ததெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே இந்த மூட் ஸ்விங் வரும், பெண்களுக்கு அதிகமாக வரும், அவ்வளோதான். மூட் ஸ்விங்னா இது ஒரு டெம்பரவரி ஃபேஸ் தான், மொமெண்ட்ரி தான், அப்பப்போ வரும் போகும், அவ்வளோதான் அதுக்கு மூட் ஸ்விங்குக்கு. ஆனால் அது கண்டினியூஸாக எப்போவுமே எனக்கு நான் மூட் ஸ்விங்கில் இருக்கேன்னு சொல்லிட்டு கோவப்படுறது, கத்துறது, எரிச்சல் படுத்துறது, சண்டை போடுறது, இப்படி இருந்தாக்கா அது நாளடைவில் மனவியாதியில் கொண்டு போய் விட்டுடும். நம்ம அதை அந்த அளவுக்கு ப்ரொலாங் பண்ணக்கூடாது. எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு இல்லைங்களா? அது வரைக்கும் நம்ம அதுக்குள்ளவே நம்ம இருந்தோம்னா நோ ப்ராப்ளம். அதுக்கு மேலே வெளியில் வந்துட்டோம்னா தான் நம்ம வந்து we have to face the consequences. அதனால தான் சொல்கிறேன், இந்த மூட் ஸ்விங்கை பற்றி கவலைப்படாதீங்க. அது வரும் போகும், அவ்வளோதான். அந்தந்த நேரத்தில் நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஆறுதலாக இருந்துக்கணும். அதுலேருந்து ஒவ்வொருத்தர் வெளில வரதுக்கு ட்ரை பண்ணணும். மூட் ஸ்விங்கை பற்றி நம்ம இது வரைக்கும் நம்ம தவறான ஒரு கருத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா? அது ஒன்லி ஃபார் லேடிஸ் அப்படி வச்சுருந்தோம் இல்லைங்களா? இல்லை, இது எல்லாருக்குமே இந்த மூட் ஸ்விங்குன்றது நடக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு தெரிய வைக்க வரேன். மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.